இப்ப காம்போ நம்பர் த்ரீ என்ன காம்போ பாக்குற? எல்லாமே பசங்க வந்து லேடிஸ்க்காக ஃபேமிலி காம்போ. என்ன family combo கொடுக்குறோம்.
Family combo
என்னன்னு கொடுத்தோம்னா தேர்ட்டி டூ ஆண்ட்ராய்டு டிவி ஒண்ணு, ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு ஸ்டாண்டு, இது இல்லாம மிக்சி ஒண்ணு, கிரைண்டர் ஒண்ணு, ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு கெட்டில் ஒண்ணு, ஒரு சீலிங் ஃபேன். சீலிங் ஃபேன் வேணுமா? டேபிள் ஃபேன் வேணா டேபிள் ஃபேன் வச்சுக்க. எனக்கு இது வேணா சீலிங் ஃபேன் வேணா கொடுக்குறேன். இது எல்லாமே வெறும் உங்களுக்காக பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தரேன். இந்த காம்போ எல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது, வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்.
பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்.
நீங்க கால்குலேஷன் பண்ணாவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வரும்.
ஓ
நான் எல்லாமே சேர்த்து வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுக்குறேன். எல்லா ஊருக்கும் கொடுக்குறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போறது Mariam enterprises. So wholesale எலக்ட்ரானிக்ஸுங்க. இங்க பாத்தீங்கன்னா T V, fridge, A C, washing machine, sofa, bed, home theatre இப்படி எல்லாமே இருக்கு. இன்னைக்கு இந்த வீடியோல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஐபிஎல் காம்போ ஆஃபர்ஸ் அப்படின்ட்டு டிவி சைஸ்ல நம்ம எல்லாமே நம்ம பார்க்க போறோங்க. ஸோ சைஸ் வரையா வாங்குறவங்களுக்கு காம்போ ஆஃபர்ஸ் நாலு காம்போ ஆஃபர்ஸ் இருக்கு. ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அது ஃபேமிலி காம்போ ஆஃபர்ஸ், தெறிக்கி விடும் காம்போ ஆஃபரா இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாங்க, வீடியோக்குள்ள போயிடலாம். எதுவா இருந்தாலும் நம்மளுக்கு ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸும் கூட நம்மளுக்கு இந்த இடத்துல இருக்குங்க. Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது பாத்தீங்கன்னா திருச்சி வந்திருக்கு, திருச்சிராப்பள்ளி வந்திருக்கிறோம். ஸோ எங்கன்னு பார்த்தோம்னா, சோ இப்போ வந்து சம்மர் ஆரம்பிச்சாச்சு. மரியம் என்டர்பிரைசஸ் வந்திருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்குங்க சார். நீங்க எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம்மா.
சோ நம்ம வந்து மரியம் என்டர்பிரைசஸ் எங்க லொகேட் ஆயிருக்கு, சம்மர் ஆஃபரா என்ன மரியம் என்ன மரியம் என்டர்பிரைசஸ்ல குடுக்குறீங்க, இதெல்லாமே சொல்லிருங்க சார்.
நம்மள்ட்ட ஆஃபர் எப்பயுமே முழுத்ததுக்கான ஆஃபர் தான் தருவேன் நான், சரிங்களா? அதே ஆஃபர் பாத்தீங்கன்னா இப்ப சம்மர் ஆஃபர் இருக்கு. இப்ப என்ன நடந்திருக்கு, ஐபிஎல் நடந்திருக்கு. ஐபிஎல் ஆஃபர் சொல்லிட்டு புதுசா நானா லேட் பண்றேன். எங்கேயுமே இல்ல, நான் மட்டும்தான் அந்த ஐபிஎல் அடிச்ச புதுசா லேட் பண்றேன். என்னன்னு பாக்கலாம், ஃபுல்லா வீடியோ பாருங்க. நம்ம லொகேஷன் எங்க இருக்குன்னா திருச்சியில. நம்ம கடை திருச்சி எங்கன்னு பாத்தீங்கன்னா தென்னூர்ல, தென்னூர் உக்கரகாளி கோயிலுக்கு அப்படியே பேக் சைடு பாரதிதாசன் சாலையில. நீங்க லொகேஷன்ல போட்டீங்கன்னா போதும், மரியம் என்டர்பிரைஸ் போட்டீங்கன்னா போதும், லொகேஷன்ல அழகா கொண்டு வந்து கடை வாசல்ல விட்டுரும்.
ம்
நீங்க வரலாம், எப்போ வந்தாலும் நம்ம கடையில ஆஃபர் தான்.
கண்டிப்பா
நம்ம ஆஃபர் என்னென்ன இருக்குன்னு நீங்க பார்க்க தான் போறீங்க. வாங்க வீடியோ போலாம்.
ஒன்னல்ல ரெண்டல்ல மூணு இல்லைங்க. சோ ஆஃபருக்கு மேல ஆஃபர் நம்மளுக்கு வந்து சம்மர் ஆஃபரா கொடுத்துட்டு இருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். ஃபர்ஸ்டா நம்ம என்ன பார்க்க போறோங்க சார்?
மேம் நம்ம கிட்ட ஆஃபர் அதிகம் மேம். எல்லாம் பார்த்தா டிவி நான் தர மாதிரி எங்கேயுமே கிடைக்க மாட்டேன். ஏன் கடல்ல இல்லையா கொடுக்குற ஆஃபர். என்ன பாத்தீங்கன்னா twenty four inch ma'am. Twenty four inch பாத்தீங்கன்னா நாலாயிரத்தி முந்நூறு ரூபாயில வச்சிருக்கேன் மேம்.
நாலாயிரத்தி
நாலாயிரத்தி முந்நூறு ரூபாயில ஃபுல் ஹெச்டி மேம். இந்த டிவி எல்லாம் ஃபுல் ஹெச்டி நாலாயிரத்தி முந்நூறுல இருந்து இருக்கு மேம்.
ஓ ஓ
நாலாயிரத்தி மூணு, அஞ்சு, அஞ்சு ஐநூறு வந்து ஏகப்பட்ட மாடல் இருக்கு மேம் நம்மகிட்ட. வாங்க பார்க்கலாம். அடுத்து பாத்தீங்கன்னா thirty two inch ma'am.
Thirty
Thirty two normal இருக்கு. நார்மல் பாத்தீங்கன்னா வெறும் ஆறாயிரம் ரூபாயில இருக்கு மேம். நார்மல் சிக்ஸ் தௌசண்ட்ல இருந்து வச்சிருக்கோம் மேம்.
சிக்ஸ் தௌசண்ட்ல
அதுலேயே குவாலிட்டி மாறும். ஐபிஎஸ் நான் இப்ப ஐபிஎஸ் தான் பாத்தீங்கன்னா இப்படி அடிச்சா கூட ஒன்றும் இதெல்லாம் ஐபிஎஸ் டூ ஜி அழகா இருக்கும் உங்களுக்கு. நீங்க எது கைப்பட்டா சப்போஸ் ஏதோ பால் பட்டாலோ இது பட்டாலோ ஒண்ணுமே ஆகாது. ஹை குவாலிட்டி மேம். இது பாருங்க நார்மல். இப்ப ஆண்ட்ராய்டு பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட வந்து மேம் ஆண்ட்ராய்டு உங்களுக்கு ஏழுல இருந்து எட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கு மேம்.
ஆண்ட்ராய்டு எட்டாயிரம் முடிக்கும்.
ஆ எட்டா ஏழாயிரம் வரைக்கும் இருக்கு மேம். ஏழாயிரம் இருந்து எட்டாயிரம் வரைக்கும் மேம். இதே one G B two G B frame frameless ஏகப்பட்ட மாடல் இருக்கு மேம். இது இல்லாம தேர்ட்டி டூ காம்போலாம் இருக்கு. அது அடுத்ததுல பார்ப்போம். அடுத்தது பார்த்தீங்கன்னா forty inch ma'am.
Forty inch.
Forty inch எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பதினோராயிரத்தி ஐநூறு வந்து இருக்கு மேம்.
ம்
சாரி சாரி கட் பண்ணி கட் பண்ணி ஓகே அதாவது சரியா ஃபார்ட்டி இன்ச்சு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூறு ரூபா இருக்கு மேம்.
பதினோராயிரம். கட் பண்ணிக்கலாம், கட் பண்ணிக்கலாம். ம் ம் ம்
ஒன்பதாயிரத்தி ஐநூறு வந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் நான் கொடுக்குறேன் மேம்.
ஒன்பதாயிரத்தி ஐநூறு தான். ஓ சூப்பர் சூப்பர்.
எல்லாமே ஆஃபர் ரேட் மேம். அதான் ஐபிஎஸ் இருக்கு, டூ ஜிபி ரேம் இருக்கு, எல்லாம் எல்லாமே பாத்தீங்கன்னா ஒன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து பன்னெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும். அதுக்கப்புறம் ஒரு நாற்பத்தி மூணு இது ஐபிஎஸ் பேனல் டூ ஜி ரேமோட வந்து மேம் உங்களுக்கு பன்னெண்டாயிரத்தி ஐநூறு இருந்து பதினெட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கும் மேம். எப்படி இது இவ்வளவு ரேட் இந்த அதிகமாக சொன்னா என்ன ஆகுதுன்னா one G B RAM two G B RAM I P S panel non I P S two K four K voice mode உள்ளது, வெப்ஓஎஸ் ஏகப்பட்ட மாடல் இருக்கு. அதனால கொஞ்சம் ஏக மார்க் தான் வரும், அவ்வளவுதான், வேற ஒண்ணும். ஆனா எல்லாமே இருக்கு வெப்ஓஎஸ் எல்லாமே இருக்கு.
வெபோஎஸ் எல்லாம்.
எல்லாம் வாரண்டியும் இருக்கும். One year board warranty plus ரெண்டு வருஷம் சர்வீஸ் வாரண்டியும் தருவோம் மேம்.
சரி,
சரிங்களா? One year board warranty plus ரெண்டு வருஷம் சர்வீஸ் வாரண்டியும் இருக்கும்.
Super super.
இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா பிப்டி இன்ச்சு மேம்.
ஓ
ஐம்பது இன்ச்சு ஐம்பது இன்ச்சு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பத்தொன்பதாயிரத்தி ஐநூறுல இருந்து தரமா பத்தொன்பதாயிரத்துல இருந்து இருபத்தெட்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் இருக்கு மேம்.
ஓகே.
சரிங்களா? இது நல்லா இருக்கு. டூ ஜிபி எல்லாமே இருக்கு. எல்லாமே ஆஃபர் இருக்கும். நீ கடைக்கு வாங்க, ஒரு வாட்டி பார்ப்போம். இது இல்லாம ஐம்பத்தி அஞ்சு மேம். ஐம்பத்தி அஞ்சுல அதே மாதிரி தான் இருக்கு. ஐம்பத்தி அஞ்சுலாம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இருபத்தி ஏழாயிரத்தி ஐநூறுல இருந்து முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்கு மேம்.
இருபத்தி ஏழு டு முப்பத்தஞ்சு.
முப்பத்தஞ்சு வரைக்கும் இருக்கு மேம். அது பாத்தீங்கன்னா என்னென்ன வந்தா web O S two K four K அப்படி எக்ஸ்ட்ரா மாறிக்கிட்டே இருக்கும் மேம் உங்களுக்கு. சரிங்களா? ஆனா எல்லாமே ஆஃபர் ரேட்ல இருக்கிற மேம். எது எடுத்தாலும் உங்களுக்கு வால்மவுண்ட் ஃப்ரீயா கொடுத்துருவோம். எந்த டிவி எடுத்தாலும் வால்மவுண்ட் ஃப்ரீ. இது இல்லாம காம்போ ஏற்கனவே இருக்கும் மேம். நம்ம வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் இருக்கு
இல்ல மரியம் என்டர்பிரைசஸ்ல பார்த்தோம்னா காம்போஸ் வந்து டிஃப்ரெண்டா குடுக்குறாங்கன்னு சொல்றாங்க. சோ அந்த டிஃப்ரெண்ட் தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சோ இனிமே இன்ச்சஸ் எல்லாம் நீங்க எது முடிக்க இருக்குதுங்க சார் நம்மளுக்கு?
மேம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, டுவெண்ட்டி ஃபோர்ல இருந்து ஹண்ட்ரட் இன்ச் வரைக்கும் இருக்கு மேம்.
ஹண்ட்ரட் இன்ச் முடிக்க
ஆஹ் ஹண்ட்ரட் இன்ச் வரைக்கும் ஸ்டாக் போனே இருக்காங்க. எல்லாத்தையும் ஸ்டாக் அப்படியே பாருங்க மேம். இது ஃபுல்லா ஸ்டாக் தான் வச்சுருவாங்க பாருங்க.
கண்டிப்பா.
அது ஃபுல்லா ஸ்டாக் தான், எல்லாமே ஃபுல்லா ஸ்டாக் தான் இருக்கு ஃபுல்லா.
ஃபுல்லா ஸ்டால்ல பாத்துருப்பீங்க, ஃபுல்லாமே ஸ்டாக்ஸ் தாங்க.
நீங்க இது இல்லாம சப்போஸ் எங்கேயோ கடை திறக்க போறீங்க, நீங்க எடுத்து கூட பிசினஸ் கூட பண்ணலாம் மேம்.
ஆ ஓ அப்படி கூட பண்ணலாமா?
நீங்க டேரக்டா ஆ பண்ணலாம் மேம். டேரக்டா கடைக்கு வாங்க, உங்க நான் என்ன ஹோல்சேல் ரேட்டோ அது ஃபுல்லா தருவோம் மேம்.
சரி, ஓகே ஓகே சார்.
நீங்க அழகா நீங்களும் பண்ணலாம் மேம். சரிங்களா?
ஓகே
இது இல்லாம டிவி உங்களுக்கு வேணும். இப்ப சப்போஸ் திருச்சி சென்னையில இருக்கீங்க, கோயம்புத்தூர் வேணும் இருக்கா, எல்லா ஊருக்கும் நம்ம கொரியர் போடுவோம்.
ஆ
ஆனா கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது.
சரிங்க. ஓகே
கேஷ் ஆன் டெலிவரி நீங்க ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க, உங்களுக்கு கொரியர் போட ப்ராப்ளம் அழகா வீட்டுக்கு வந்து சேரும்.
ஓகே.
கொரியர் காசு உண்டு மேம். அதே மாதிரி வீட்டுல வந்து கொரியர் இறங்கணும்னா அன்பாக்ஸ் பண்றப்ப ஒரு வீடியோ இருக்கணும்.
ஆ கண்டிப்பா.
சப்போஸ் இது டேமேஜ் இருந்தா அது காமிக்கிறதால அன்பாக்ஸ் பண்றப்ப வீடியோ இருக்கணும். அது இருந்துச்சுன்னா எல்லா ஊருக்கும் போய் கொரியர் ஃபெசிலிட்டி சேஃபா வந்து இறங்கிடும், பயப்படாத.
Okay sir.
இது இல்லாம ஏகப்பட்ட ஆஃபர் இருக்கு. மிக்சி, வாஷிங் மிஷின், கிரைண்டர் எல்லாமே நான் தர மாதிரி ஏசி வந்து ஃப்ரிட்ஜ்ல இருந்து வாஷிங் மிஷின் யாருமே தர மாட்டாங்க. வாங்க, எல்லாத்தையும் நான் உங்களுக்கு காமிக்கிறேன்.
Audio clarity and video clarity சூப்பரா இருக்குங்க. சோ ட்ரை பண்ணி பாருங்க. நம்ம மரியம் என்டர்பிரைசஸ்ல இன்னிதான் கதையே ஆரம்பமாக போகுது. என்னன்னா காம்போ ஆ
காம்போ பார்த்தோம். நம்ம இது மட்டும் இல்ல மேம், இது இல்லாம வந்து செம்ம அடி வெயில் அடிக்குது.
ஆமா.
வெயிலுக்கு ஏத்தாம பாத்தீங்கன்னா ஏர் கூலர், ஏசி எல்லாமே ஆஃபர் ரேட்ல தரேன். என்ன மட்டும் ஆஃபர் ரேட், எங்கேயுமே தர ரேட்டு தரேன். ஃபுல்லா ஸ்டாக் இருக்கு. நீங்க ஃபுல்லா ஸ்டாக் வாங்க. ப்ளூ ஸ்டார் இருக்கு, வோல்டாஸ் இருக்கு, எல்ஜி இருக்கு, சாம்சங் இருக்கு, எல்லா மாடலும் இருக்கு நம்மள்ட்ட. எப்போ வந்தாலும் பெஸ்ட் ரேட்ல கொடுக்குறேன். இப்ப எக்ஸாம்பிள் சொல்றேன், நான் எல்ஜி வந்து முப்பத்தி மூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரேன். எங்கேயுமே கிடைக்காது. நீங்க பாத்துக்கலாம், வாங்க கடைக்கு வாங்க. நம்ம லொகேஷன் தெரியும், லொகேஷன் தெரியும் உங்களுக்கு. ஸ்கிரீன் தெரியும் நம்பர் கால் பண்ணுங்க. வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளுமே இருக்கு. இது மட்டும் இல்ல, பின்னாடி பாருங்க, ஃப்ரிட்ஜ் ஃபுல்லா இருக்கு. ஃப்ரிட்ஜ் இருக்கு, ஃப்ரிட்ஜ் இருக்கு. அடுத்து வாஷிங் மிஷின் இருக்கு, செமி இருக்கு, semi washing machine, automatic, full automatic, top load, front load எல்லாமே இருக்கும். எல்லாமே பெஸ்ட் ரேட்ல தான் தருவோம் நம்ம. இது இல்லாம வீட்டுக்கு தேவையான மிக்ஸி, கிரைண்டர், கட்டி கட்டில எல்லா பொருளும் எல்லாமே பெஸ்ட் ரேட்ல தரோம் மேம்.
ஓ சூப்பர். அப்ப வந்து ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்னு பார்த்தோம்னா குக்கர்ல இருந்து இருக்குன்னு வச்சுக்கலாம்.
எல்லாமே இருக்கு. எல்லா வீட்டுக்கு தேவையான, இப்ப கல்யாணம் பண்ணி யார் பண்ணாலும் ஃபுல்லா நம்ம வீட்டு கடைக்குள்ள வந்தாங்கன்னா வீட்டுக்கு தேவையான எல்லா பொருளும் கொடுத்துலாம்.
ஓ, கல்யாண சீர் வரிசையும் கூட நம்மளுக்கு டிவியோட வந்துருது.
எல்லாத்தையும் வந்து நம்ம கொடுத்துருவோம்.
சூப்பர் சூப்பர் சூப்பர்ண்ணா.
வா காம்போ கொடுப்போம்.
ஓகேங்க.
சொன்னோம்ல காம்போ. இப்ப என்ன combo?
ஆமா,
Combo number one summer combo.
Summer combo.
Yeah summer combo என்ன பார்க்க போறோம்? Thirty two Android T V, Android T V, two G B T V, T V ஒன்னு, ஒரு ஸ்டெபிலைசர் ஸ்டாண்டு, ஐம்பத்தஞ்சு லிட்டர் ஏர் கூலர், மூணு வருஷம் வாரண்டியும் இருக்கு. இது எல்லாமே சேர்த்து உங்களுக்காக பதிமூணாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சம்மர் காம்போ. வாங்க வந்து அள்ளிட்டு போங்க.
நெக்ஸ்ட் காம்போனா
காம்போ நம்பர் டூ என்ன பார்த்தா அதே அடிக்கிற வெயிலுக்கு சம்மர் காம்போ தான். பாத்தீங்கன்னா சின்ன டிவி இல்லாம இப்ப பெரிய டிவி தரேன். என்ன டிவி பார்த்தா நாற்பது inch Android T V ma'am, two G B T V ஒண்ணு, அது ஒரு ஸ்டெபிலைசர், ஒரு ஸ்டாண்டு, இது இல்லாம ஐம்பத்தஞ்சு லிட்டர் ஏர் கூலர். இந்த ஏர் கூலர் பாத்தீங்கன்னா கூலியா இருக்கும். காத்து பாத்தீங்கன்னா ஊட்டி கொடைக்கானல் இருக்க மாதிரி செம்ம குளு குளு இருக்கும். இந்த காம்போ உங்களுக்காக வெறும் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு தரதா.
ஊட்டி கொடைக்கானல் உங்க வீடு தேடியே வருது. இதுதான் உங்களுக்கு
வீடு தேடி உங்களுக்கு ஊட்டி கொடைக்கானல் வீட்டுக்கே வரும். நீங்க போக வேணாம், வீட்டுல உட்காந்து டிவியை பாருங்க, அழகா குளு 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 உட்காந்து ஜாலியா இருங்க. வாங்க அள்ளிட்டு போங்க. இப்ப காம்போ நம்பர் த்ரீ என்ன காம்போ பாக்குற? எல்லாமே பசங்க வந்து லேடிஸ்க்காக ஃபேமிலி காம்போ. என்ன ஃபேமிலி காம்போ கொடுப்போம்.
ஃபேமிலி காம்போ
என்னன்னு கொடுத்தோம்னா தேர்ட்டி டூ ஆண்ட்ராய்டு டிவி ஒண்ணு, ஒரு ஸ்டெபிளைசர், ஒரு ஸ்டாண்டு, இது இல்லாம மிக்சி ஒண்ணு, கிரைண்டர் ஒண்ணு, ஒரு குக்கர் ஒண்ணு, ஒரு கெட்டில் ஒண்ணு, ஒரு சீலிங் ஃபேன். சீலிங் ஃபேன் வேணாமா, டேபிள் ஃபேன் வேணா, டேபிள் ஃபேன் வச்சுக்க. எனக்கு இது வேணா சீலிங் ஃபேன் வேணா கொடுக்குறேன். இது எல்லாமே வெறும் உங்களுக்காக பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்க்கு தரேன். இந்த காம்போ எல்லாமே தொண்ணூத்தி ஒன்பது, வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய்.
பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாய்.
நீங்க கால்குலேஷன் பண்ணாவே உங்களுக்கு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டாயிரம் ரூபாய்க்கு மேல வரும். நான் இது எல்லாமே சேர்த்து வெறும் பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ரூபாய் கொடுக்குறேன்.
ஓ,
எல்லா ஊருக்கும் கொடுக்குறேன், சரிங்களா? எல்லா ஃபெசிலிட்டி சம்மர் ஆஃபர்ல இது பெண்களுக்காக ஃபேமிலி offer.
சம்மர் ஆஃபர்னா இதுதாங்க சம்மர் ஆஃபர், family offer, family offer.
வாங்க எடுத்துக்கலாம். உங்களுக்காக இந்த காம்போ எப்பயுமே ஸ்கிரீன்ல தெரியும் நம்பர் கால் பண்ணுங்க, வாங்க அள்ளிட்டு போங்க. நம்மள்ட்ட வாஷிங் மிஷின் பண்ணா எல்லாமே ஆஃபர் ரேட் தான். எல்லா பிராண்டும் இருக்கு. பானாசோனிக் இருக்கு, கோத்ரேஜ் இருக்கு, ஹையர் இருக்கு, சாம்சங் இருக்கு, எல்ஜி இருக்கு, வேர்ல்பூல் இருக்கு, எல்லாமே இருக்கு. ஃப்ரண்ட் லோடு இருக்கு, டாப் லோடு இருக்கு, எல்லாமே ஆஃபர் இருக்கு, செமி இருக்கு, எல்லாமே இருக்கு. நம்ம எல்லாமே பட்ஜெட் ரொம்ப கம்மியா இருக்கு. நீங்க வெளியில எங்க வேணா விசாரிச்சு பாருங்க, நமக்கு தர ரேட் மாதிரி எங்கேயுமே கிடையாது. வாங்க, எல்லாமே ஆஃபர் எப்பயுமே இருக்கும். ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க, எடுத்துட்டு போங்க.
இது மதுரை கொரியர் போகுது பாருங்க. எல்லா ஆ எல்லா ஊருக்கும் உண்டு மேம். தமிழ்நாடு முழுவதும் நீங்க எங்க போனாலும் எல்லா ஊருக்கும் கொரியர் பண்ணிருக்கோம். சேஃபா வீட்டுக்கு போய் சேர்ந்துரும் மேம்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா சின்னதாக ஒரு லைக் பட்டன் கொடுத்துருங்க. நம்ம மரியம் என்டர்பிரைசஸ்ல பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் நம்ம பாக்குறோங்க. ஸோ ஹவுஸ் ஹோல்ட் ப்ராடக்ட்ல நம்மளுக்கு வந்து எலக்ட்ரானிக்ஸ் கலெக்ஷன்ஸ் நம்ம பார்த்துருக்குறோம். Thank you friends, thank you for வாட்சிங். நம்ம மரியம் என்டர்பிரைசஸ்ல ஆன்லைன் ஃபெசிலிட்டிஸ் இருக்கிறதுனால உங்களுடைய ஆர்டர் பிளேஸ்மெண்ட் பண்ணிக்கலாங்க. Thank you friends.